ஓம் ஸ்ரீ ஞான தண்டாயுதபாணியே போற்றி போற்றி. அன்பின் உருவமாய் மலர்ந்து அழகின் வடிவமாய் விரிந்து ஆனந்த ஆற்றலாய் உருகி ஆகாய மையமதில் கரைந்து ஒளியிற்குள் ஓசையாகி ஓசையில் நாதமாகி நாதத்தின் பிரம்மமாகி பிரம்மத்தின் சக்தியாகி சக்தியின் புதல்வனாகி ஞான தண்டாயுதபாணியாகி கலியுக தெய்வமாகி ஆசானுக்கு ஆசானாய் அடிபணியும் தொண்டனாய் இருளகற்றி ஒளி பொழியும் அன்பின் நாயகனாம் அகத்திய மாமுனிக்குத் தொண்டுகள் புரிந்து விடவே உருகொண்டும் கருவாய் எருவாய் சூழ்கொண்டு கனியாய் சுவையாய் நிலைகொண்டு ஞானமே வித்து எனும் சத்தியம் உணர்ந்திட உணர்த்திட சன்னதினே சன்னதியினை அடைந்து சரணாகத தத்துவத்தினை போதித்து அருளிடவே மலர்ந்துள்ளோம். அன்பின் சுவை கண்டால் தெய்வமதனை தரிசிக்கலாம். தெளிவுற்றோர் யாவருமே தெய்வ வடிவம் ஏற்றிடலாம். அன்புடையீர், அகத்தியரின் அருள் பெற்ற ஆன்மாக்களாய் மலர்ந்து சேற்றில் மலர்ந்த செந்தாமரை மலர் போன்று கலியினில் ஞானமாய் பூத்திட முனையும் அனைவருக்கும் ஞான தண்டாயுதபாணியின் அருளாசிகள். முருகனாய் சண்முகனாய் கந்தனாய் உதித்து சரவணபவனாய் மலர்ந்து தண்டாயுதபாணியாய் உயர்ந்து ஞானம் பெற்ற நிலையினை உணர்த்திடவே யாம் முற்படுகின்றோம். மானுடர்கள் அனைவரும் எமது பருவநிலைகளை உணர வேண்டும். எமை முருகனாய் கந்தனாய் போற்றுபவர்களுக்கு வாழ்வின் இன்பமயமான எல்லைகளை யாம் உணர்த்திடுவோம். சரவண பவனாய் போற்றி துதிப்போர்க்கு பிறவாமதனை நாடிடவே போதிப்போம். பால தண்டாயுதபாணியாய் போற்றுவோர்க்கு சரணாகதம் குறித்தே போதிப்போம். ஞான தண்டாயுதபாணியாய் எமை உணர்ந்து போற்றுவோர்க்கு அனைத்தினையும் உணர்ந்து பூரண ஞானம் பெறும் மார்க்கத்தினை உணர்த்தியே அருளிடுவோம்.
எமது பால பருவம் என்பது முருகனாய் அழகனாய் உதித்து வளர்ந்திட்ட நிலையாகும். அத்தருணத்தில் எமக்கு இன்பம் ஒன்றே வாழ்வானது எனில் புற வாழ்வினில் மகிழ்ச்சியினை வேண்டுவோர் யாவரும் எமை சிறு பிள்ளையாய் முருகனாய் துதித்தே போற்றிடுவர். ஷண்முகனாய் யாம் மலர்ந்திட்ட தருணம் ஈன்ற தாயின் அருளினை பெற்றோம் எனில் உலக வாழ்வு ஒரு மாய நிலை என்றும் அனைவரையும் படைத்தவள் ஆதிசக்தி அன்னையே எனும் ஞானத்தினை ஏற்போர்க்கு யாம் ஷண்முகனாய் அருள் புரிவோம். கலி எனும் இருளினில் சிக்கியுள்ளோம் என்றும் ஒளிதரும் ஈசனை அடைய வேண்டு என்றும் உணர்ந்து துதிப்போர்க்கு எமது தன்மையாகிய கலி எனும் இருளகற்றும் கந்தனின் தன்மையினை அருளிடுவோம். கந்தனாய் எமை ஏற்போர் மெல்ல மெல்ல அஞ்ஞான இருளிலிருந்து விலகிடுவர். சரவண பவ எனும் மூல மந்திரத்தினை உருவேற்றி பூஜிப்போர் யாவரும் எமது ஆளுமைத்தன்மையினை உணர்ந்திடுவர். சூரியனின் ஈர்ப்பு விசையினை ஏற்று கிரகங்கள் யாவும் சுழல்வது போன்று தலைமை சுரபி எனும் உள்மூலையில் வீற்றிருந்து ஆட்சி புரியும் சுரபியின் தன்மையினையே சரவணபவனாய் யாம் உணர்த்துகின்றோம். சூழ்கின்ற பல்வேறு குணநலன் கொண்ட மானுடர்களை திறம்பட கையாண்டிட தலைமை சுரபியின் தீர்க்கமான ஆற்றல்கள் மிகவும் அவசியமாகும். புற வாழ்வினில் பற்றற்ற நிலையில் பணிகளை ஏற்று வாழ்ந்திட முனைவோர் சரவணனாய் எமை பூஜிப்பர். பற்றற்ற நிலை உருவானவுடன் துறப்பும் என்பதும் மெல்லனவே உருவாகும். உள்ளத்தினால் அனைத்து பற்றுகளையும் ஆசைகளையும் துறக்க முற்படும் நிலையினை ஏற்போர் யாவரும் எமை பால தண்டாயுதபாணியாய் பழனி ஆண்டவராய் துதித்தே போற்றுவர். துறப்பு நிகழத் துவங்கினால் ஞானம் உதிக்கும். இறுதியில் ஞான தண்டாயுதபாணியாய் யாம் மலர்ந்தது போன்று எம்மை போற்றி துதிப்போர் யாவரும் தவம் இயற்றுவோர் யாவரும் சத்தியத்தினை உணர்த்திட யாம் உதவிடுவோம். தண்டம் எனும் பொருளானது அனைத்தினையும் துறப்பதற்கு உதவும் ஒரு ஞானக்கோல் ஆகும்.
ஒன்றின் மீது பிடிப்பினை ஏற்றால் மற்ற ஒன்றின் மீதான பிடிப்பு விடுபடும் என்பது இயற்கையின் நியதியாகும். தண்டம் எனும் ஆயுதம் ஏதுமற்ற ஒரு பொருளினை சார்ந்தது. எனினும் அதனையே யாம் அன்பாய் பரபிரம்மமாய் பற்றி நின்றதினால் பெரும் ஞானம் பெற்றோம். ஆடை ஆபரணங்களை துறப்பது புறத்தினில் கடும் செயல் எனில் அனைத்து ஆசைகளையும் துறப்பது அகத்தினில் கடும் செயலாகும். எனினும் முற்றிலும் துறந்த பின்னர் இவ்வுலகம் முழுவதும் சூழ்ந்து இணைவதனை உணரலாம். துறப்பவை யாவுமே ஆற்றலாய் நம்முன் வீறு கொண்டு எழுவதனையும் காணலாம். அன்புடைய ஆன்மாக்களே, நிகழ்ந்து வரும் கலியுக போரினிலே யாம் ஞான தண்டாயுதபாணியின் ஆற்றல்களை அகத்தியரோடு கலப்புற்றே ஏங்கி வருகின்றோம். எவர் எமை எவ்விதம் பூஜிக்கின்றனரோ அத்தகைய தன்மையினை பெற்றிடுவர் என்பதே சத்திய நிலையாகும். அகத்தியரின் சீடர்களாய் மலர்வோர் யாவரும் எமை ஞான தண்டாயுதபாணியாக ஏற்பது எளிதான செயலாய் மலர்ந்துவிடும். எனில் பந்தங்களில் சிக்கியுள்ளோர் யாவரும் மெல்ல மெல்ல விடுபடல் வேண்டும். துறப்பதற்கு முன் முன்னின்றால் ஞானம் சித்திக்கும். அன்பு எனும் பேராற்றல் ஞான ஊற்றாகும். உங்களது உள்மூளையில் ராஜ உறுப்பாக நிலைத்து அனைத்தினையும் ஆட்சி புரியும் தலைமை சுரபி என்பது அனைத்தினையும் துறக்க முற்படுவோர்க்கு அதி அற்புதமாய் இயங்கத் துவங்கும். தலைமை சுரபியின் மைய ஆற்றல்கள் கரைந்து உருகி வெளியேறி வெற்றிடம் பெருகும். மனம் எனும் சந்திரன் அற்று போகும். அன்பு எனும் அமிர்த ஆற்றல் ஊற்றாய் சுரக்கும். ஞான தண்டாயுதபாணியாக யாம் பரபிரம்மத்தினை உணர்ந்து தெளிந்திட்டோம். அந்நிலை சித்திக்க அனைவரும் உங்களது நிலையை உணர்ந்து கடமைகளை நிறைவேற்றி பின்னர் துறப்பினை பூரணமாக ஏற்றிடுங்கள்.
இல்வாழ்வினில் இணங்கியே வாழ்ந்தாலும் மனதளவினில் அனைத்தையும் துறப்பது எவ்விதம் எனும் ஞானத்தினையும் யாம் போதிப்போம். ஏற்புடையோர் ஏற்று பலன் பெற்றிடுக. காலம் வரம்பினை கடக்கும் முன்னர் துறப்பதற்கு முயன்றிடுங்கள். சத்தியமே ஞானமாகும், ஞானமே அன்பாகும், அன்பே சிவமாகும், சிவமே அனைவரது ஆன்மாவாகும். துறப்பின் உச்சத்தில் ஞானம் பெருகிட அன்பான ஆசிகள். இந்த அருளுரையானது ஞான பண்டிதன் முருகன் பழனியாண்டவன் ஞான தண்டாயுதபாணி சண்முகன் பாலமுருகனாக பால தண்டாயுதபாணியாய் ஞான தண்டாயுதபாணியாய் இந்த சத்தியத்தினை தைப்பூசத் திருநாளன்று அன்பாலயத்தில் அன்னை ஜெயந்தி அன்னையிடம் பகிர்ந்த அருளுரையானது இப்பொழுது வாசிக்கப்பட்டது. நீங்கள் அன்பாலயத்தில் தொடர்பு கொண்டு அங்கே பனிரெண்டு உயர் தெய்வங்களின் அருள் ஆற்றலால் இந்த உலகம் முழுவதும் இப்பொழுது ஆத்ம காயத்ரி மந்திரம் எனும் ஒரு நாற்பத்தெட்டு நாட்கள் கொண்ட ஒரு சங்கல்ப மந்திரத்தை அங்கே உருகொண்டு தொடர்ந்து இப்பொழுது எட்டாவது பேட்சியாக போய்கொண்டிருக்கிறது. விருப்பமுடையவர்கள் நீங்கள் அதிலே அந்த ஆத்ம காயத்ரி மந்திரத்தை நீங்கள் உபசே உபதேசம் பெற்று அதை தொடர்ந்து சொல்ல சொல்ல உங்களுக்குள் அகஸ்தியரின் அருளாற்றல், பனிரெண்டு உயர் தெய்வங்களின் அருளாற்றல், ஞான தண்டாயுதபாணியும் அகஸ்தியரோடு இணைந்து இந்த செயலுக்கு உறுதுணையாக இருக்கின்றார். இதனை முழுமையாக ஏற்று தெளிந்து பயன் பெற வேண்டுகின்றேன். மேலும் பல்வேறு நிகழ்வுகள் அங்கே நிகழ உள்ளது. சத்தியயுகம் மலர உள்ளது போன்ற அற்புதமான நிகழ்ச்சிகளை, செய்திகளை தொகுத்து கொண்டே உள்ளார்கள். அனைவரையும் ஒளி உடலாக மாற்ற வேண்டும், முக்தி பெற வேண்டும் என்று அங்கே ஒரு செயலாக்கம் நடந்து கொண்டுள்ளது. அனைவரும் உணர்ந்து அந்த பாக்கியத்தை பெற வேண்டும் என்று வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி.